என்ன தனுசு ராசி அன்பர்களே, ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு நடந்தது எந்த நன்மையும் செய்யலை, இப்போ செய்யும். பின் வருவதை முன் சொல்லி மனதில் ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கச் செய்வதும் ஜோதியாம் ஜோதிடத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதால் சொல்கிறேன். பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி விலகி மூணாம் இடத்துல சனி இருந்து எதுவுமே செய்யாததை இப்போ செய்யும். அது அவரவருடைய ஜாதகத்தினுடைய லக்னாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி, தனாதிபதி, லாபாதிபதி, தொழில்ஸ்தானாதிபதி, சொத்து சுகஸ்தானாதிபதி அவர்களுடைய பலம் பலவீனத்துக்கு ஏற்ப செய்யும். இந்த மாதமும் அந்த பன்னெண்டு ஜூலையிலிருந்து இருபத்தேழு நவம்பருக்குள்ள தான் வருது. உங்களுடைய தகுதி, உங்களுடைய திறமை, உங்களுடைய மூளை பலம், உங்களுடைய பல பிறவி கான்சியஸ்னஸ் பலம், இதுக்கு ஏற்ப பொருளாதாரத்திலும் சரி சகல வகையிலும் சரி முயற்சிகள் கைகூடும்.